ஹாய்மா, நான் காலையிலே வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். மருமகனுக்காக நான் வச்சு கொடுத்த கடை இதுதான். ஒரு ஜவுளி கடையை மருமகனுக்காக வச்சு கொடுத்தாச்சு. இப்போ நைட்டே ஆயிடுச்சு, காலையில் வீடியோ எடுக்கல இல்லைங்களா? அதான் சரி கடை அடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். எல்லோரும் கடை அடைச்சிட்டு போயிட்டாங்க. நம்ம தான் இப்போ லாஸ்ட்டு லாஸ்ட் நம்பரில் பக்கத்தில் ஒரு டெய்லர் கடையும் இருக்குது. அவரும் ரொம்ப லேட்டாக தான் எப்போவுமே போகிறாரு. அவர் இருக்கார். நாங்கள் போனதுக்கப்புறம் தான் அவர் போ போவார். ரெண்டு சைடும் சட்டரை அடைச்சிட்டு அவர் போவார். நிறையா கடைங்க, ஏழு எட்டு கடை இருக்குது இங்கேயும். இந்த கடை நமக்கு வச்சு கொடுத்துட்டு கடையும் சூப்பராக இருக்குது, பரவாயில்ல. மருமகனுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. மருமகனே தான் கடை பார்த்தா அப்படி நம்ம போயிட்டு எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டோம். எல்லாம் இன்னும் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. இன்னும் கொஞ்சம் சரக்கு ஆர்டர் போட்டிருக்கோம், அது நாளைக்கு வந்துடும். எல்லாம் செஞ்சுட்டு அர்ஜென்ட்டில் தான் எல்லாம் செஞ்சிட்டு இருந்தோம். எல்லாம் இன்னும் செட் பண்ண வேண்டியதெல்லாமே இருக்குது. இன்னும் அழகாலாம் மடக்க வேண்டியது இருக்குது. சைஸ் எல்லாம் கொஞ்சம் பிரிச்செல்லாம் வைக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் லேட்டாகவும் இருந்தாலும் மருமகன் சொல்லி கொடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு தான் வராங்க. இன்னும் ஒரு ஒன் வீக்கு கூட இருந்துட்டு சொல்லி கொடுத்துட்டா அப்புறம் அவங்களே பார்த்துக்குவாங்க. இருந்தாலும் நம்ம வேலைக்கும் ஆளும் வச்சாச்சு. நல்லா வேலை தெரிஞ்ச ஒரு பொண்ணும் இருக்கிறதுனால அந்த பொண்ணு நல்லாவே வேலை செய்யுது. இன்றைக்கி வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே thirty to fifty percent offer தான் போட்டிருந்தோம். ஆனால் கொடுக்குறது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்லேயே இன்றைக்கி ஃபுல்லாகவே அப்படி தான் கொடுத்தோம். எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாகவும் வாங்கிட்டு போனாங்க. ஏன்னா திரும்பவும் வரணும்ல, அதனால் ஃபஸ்ட் ஆஃபர் இப்படி கொடுத்துட்டோம்னாலே அப்புறம் கண்டினியூவாக வர ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட இருக்க மெட்டீரியல் எல்லாமே சூப்பராக இருக்கும். அவ்வளோ கிளாத்து நல்லா ஒரு இதாக இருக்கும் பார்க்குறதுக்கும். அதனால் அவங்களுக்கும் சந்தோஷம். மருமகனுக்கு ஒரு கடை வச்சு கொடுத்ததுல எனக்கும் சந்தோஷம். மருமகன் நல்லா இருக்கணும், இதை வச்சு நல்லா மேலும் மேலும் நல்லா வளர்ச்சி அடையணுன்ட்டு நீங்களும் எல்லோரும் வாழ்த்துங்க. ஏன்னா அடுத்தவங்கள்ட்ட வேலைக்கு போகிறதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. சொந்த தொழிலுங்கிறது கையில் இருக்கிறது நல்லது தானே. இது கற்றுக்கிட்டாங்கனாலே போதும். எல்லாம் மும்முரமாக கடையை எடுத்து வச்சிட்ருக்காங்க. இந்த பொண்ணு தான் நம்ம இப்போ கடையில் சேர்த்துருக்கிற பொண்ணு. வேலை தெரிஞ்சதுனால அதுவும் நல்லாவே செய்யுது. ஏன்னா கடையில் இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சுருக்கு. அதனால் அந்த பொண்ணுக்கும் நல்லா எல்லாம் தெரியுது. இவங்களுக்கு தெரியாததை அந்த பொண்ணே சொல்லி கொடுத்துரும். இன்னும் நிறையா ஆர்டர் போட்டிருக்கோம், அதுவும் வரணும். நமக்கு டைம் இல்லாத அர்ஜென்ட்டில் எல்லாம் செஞ்சு கடை ஓப்பன் பண்ணியாச்சு. சரி பொங்கலுக்கு ஓப்பன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மருமகனும் கடையும் எடுத்து வச்சாச்சு.
ஓகேங்க, மருமகனுக்காக நான் இந்த கடை வச்சு கொடுத்தது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா என்னன்னு உங்களோட அபிப்பிராயத்தையும் சொல்லுங்கள். கடை வச்சு கொடுத்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மருமகனுக்கும் ஹாப்பியாக தான் இருக்கார். ரொம்ப சந்தோஷமாக இதையே நான் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நான் அடுத்தவங்கள்ட்ட இன்னும் போக வேண்டியதில்லை. இப்போ பிள்ளைங்க, பொண்ணு, குழந்தைங்க, பேர பிள்ளைங்க பக்கத்துலேயே இருக்கிற இருப்பாங்க. அதனால எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்க, பாய். நாங்களும் கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். இன்னும் காலையில் தான் வரணும். எப்படியும் ஒரு ஒன் வீக்கு சொல்லி கொடுத்துட்டாலே போதும். அதுக்கப்புறம் அவங்களும் பேத்திக்கு மொட்டை அடிக்கணும்லாம் சொன்னாங்க. ஊருக்கு போயிட்டு வந்துட்டு கடை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. Okay, bye.